ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாள் முன்னாடி pallavaram சந்தை போன வீடியோ காமிச்சிருந்தேன் நான். ஸோ அதில் வந்து என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணன்றதை காட்டுறேன் நான். ப்ளஸ் அதில் சில டிப்ஸும் சொல்கிறேன், எப்படி வந்து நம்ம பார்த்து வாங்கணும் ஒரு சில ஐட்டம்ன்றது. ஏன்னா நான் இவ்வளோ கேர்ஃபுல்லாக வாங்கியும் வந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது என்னன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்க ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசட்ஸு. ஸோ இது வந்து kind of like one time recorded கேசட்டுன்ற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது வந்து கடைசியில் ஒரு ஷாப்பில் இருந்தது. இதெல்லாம் இந்த இங்கிலீஷ் டெஸ்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ண கேசட்ஸ் மாதிரி இருந்தது. பட் இதெல்லாமே வந்து மோஸ்ட்லி ரெக்கார்டட் கேசட்ஸாக இருந்தது. நிறைய வந்து நைன்ட்டி மினிட்ஸும் நிறைய சிக்ஸ்டி மினிட்ஸும் இருந்தது. ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓகே, வந்து ஓகே கண்டிஷனில் இருந்தது. சரி, அதனால் வந்துட்டு வாங்கிட்டேன் நான். ஸோ இது மெயினாக வந்து எப்படி நம்ம வந்து ஒரு கேசட்டை செக் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது க சிக்கல் ஏதாவது இருக்கா, இந்த பின்னாடி இருக்க அந்த பஞ்சு இது இருக்குல்ல, இதெல்லாம் வந்துட்டு சில டைமில் போயிருக்கும். ஸோ இது மட்டும் நீங்கள் மெயினாக செக் பண்ணிக்கோங்க. இது அப்புறம் உள்ள ஃபில்ம் ரோலில் வந்துட்டு எங்கேயாவது உங்களுக்கு சுருக்கம் ஏதாவது கசங்கி போன மாதிரி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஓகே, அண்ட் then top போர்ஷனும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நாப்ஸ் வந்து அப்படியே இருந்ததுன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ஓகே தான். அதே மாதிரி கிளாரிட்டி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இது டிரான்ஸ்பரண்ட் கேசஸ் எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக பார்க்க முடியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேசட்ஸை பார்த்து பிக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் ரெக்கார்ட் பண்ணாலும் இது வந்து குவாலிட்டி கம்மியாகாது. ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் அந்த மாதிரி டைப் கேசட்ஸ் தான். ஸோ அதனால் இது மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒன் டைம் தான் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து மேபி அதை வந்து ஒன் டைமுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி பார்த்து ஒரு ஒரு டென் கேசட்ஸ் வந்து நான் எடுத்தேன். இதில் வந்து நிறைய சிக்ஸ்டி மினிட்ஸும் கொஞ்சம் டென் நைன்ட்டி மினிட்ஸும் இருந்தது. ஸோ டிடிகே அண்ட் சோனி இந்த மாதிரி மிக்ஸாகவே இருந்தது. ஸோ டிடிகே மோஸ்ட்லி நான் நிறைய ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய ரெக்கார்டிங்க்கு வந்து நான் டிடிகே cassette தான் யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்ல இதாக இருக்கும். ஸோ கண்டிஷனாகவும் இருக்கும். ஸோ இது வந்து டிடிகே நைன்ட்டி cassette தான் நல்ல கண்டிஷனில் இருந்தது. ஸோ அதனால் ஒரு டென் கேசட்ஸ் எடுத்தேன். ஸோ மோஸ்ட்லி வந்து அவங்க ப்ரைஸிங் எப்படி வரும்னா, இது தேர்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். உங்களுக்கு வந்து இதை எடுத்து நீங்கள் வந்து ரீ ரெக்கார்டு கூட பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்ன சாங்ஸ் வேணுமோ ரெக்கார்டிங் செட் இருந்ததுன்னா அதில் போட்டு நம்ம வந்து இதை அழகாக பண்ணிக்கலாம். இதை நல்லா கேப்சரும் பண்ணுது. நான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கேசட்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு டென் கேசட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. இது மேபி யாருக்காவது யூஸ் ஆகும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன்னா இப்போதைக்கு போய் நான் எதுவும் ரீ ரெக்கார்ட் பண்ண போகிறதில்ல. பட் சப்போஸ் வந்து யாருக்காவது இந்த கேசட்ஸ் வந்து யூஸ் ஆகும் ப்ரிப்பரேஷனுக்கு அப்படின்னா சொல்லுங்கள், நான் வேணால் ஹோல்ட் பண்ணுறேன். ஏன்னா இது இதோட வேல்யூ வந்து எனக்கு மெயினாக தெரியல. பட் இது முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள். ஓகே, இல்லைனா என்னோடய ஐடியா என்னென்னா இதெல்லாம் வந்துட்டு ஃப்ளா ரீரைட் பண்ணி இளையராஜா சாங்ஸ் போடுற மாதிரி ஒரு ஐடியா. ஓகே, ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து இந்த கேசட்ஸ் வாங்கினேன்.
ஓகே, ஸோ இதுக்கடுத்து வந்து நான் எடுத்தது இது ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஸ்டெபிளைசர் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் நான் ஒரு ஷாப்பில் பார்த்தேன், இருந்தது. பட் இதில் தான் வந்து கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. என்னென்னா இதை வந்து டெஸ்ட் பண்ணி தான் வாங்கினேன் நான். அங்கே அவங்க இன்வெர்டர் வச்சுருந்தாங்க, இன்வெர்டரில் கனெக்ட் பண்ணி லைட்டெல்லாம் க்ளோ ஆச்சு, சவுண்டெல்லாம் வந்தது. பட் என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னா இது வந்து ஆல்வேஸ் கட் ஆஃப் மோட்லேயே இருக்குது. ஸோ ஆன் பண்ணால் ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் மட்டும் பவர் வருது, அதுக்கப்புறம் கட் ஆஃப்க்கு போயிடுது. ஸோ அதனால் இதை வந்து யூஸே பண்ண முடியாது. ஸோ நான் அந்த ஷாப் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டேன் நான், இது மாதிரி இப்படி இருக்குங்க கண்டிஷன்ட்டு. அவர் வந்து சரி உங்க எடுத்துகிட்டு வாங்க, நம்ம பார்த்துட்டு ரீப்ளேஸ் வேணால் பண்ணி தரேன்றாரு. ஸோ pallavaram சந்தையில் வந்து இது ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி நீங்கள் கேஷ் திரும்ப கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான். உங்களுக்கு அதுக்கு பதிலாக வேறு பொருள் எடுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுக்கு இதே மாதிரி இதே மாதிரியே இல்லை நல்ல ஒர்க்கிங்லேயே ஸ்டெபிளைசர் வந்து பார்க்கணும். பட் மோஸ்ட்லி என்னோட அட்வைஸ் என்னென்னா ஸ்டெபிளைசர் நீங்கள் பார்க்காதீங்க செகண்ட் மார்க்கெட்டில். ஏன்னா ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும். அது என்ன பிரச்சனை ஆகும்னா நம்மளுக்கு ஸ்டெபிளைசரை நம்பி நம் நம்ம வந்து நிறைய காம்பனன்ட்ஸ் இதில் கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஃப்ளிக்கரோ இல்லை ஒரு டைமிங் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்டை தான் அடிப்போம் அடி வாங்கும். அதனால் இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச செகண்ட் செகண்ட் ஹேண்ட் ஐட்டம் வாங்கி ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. ஒரு காசு போனாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு ஒரிஜினல் ப்ராடக்ட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆக்சுவலாக யூஸ்வலாக வாங்க மாட்டேன் நான். அது என்னன்னு தெரில, இந்த பார்த்த உடனே கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இது பார்த்துட்டு அப்படியே ஜஸ்ட் செக் பண்ணி வாங்கிட்டேன் நான். பட் எனிவே நான் வந்து இது நெக்ஸ்ட் டைம் போகும்போது அவர்கிட்ட கொடுத்துட்டு காசு கேட்டு பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஈக்குவலண்ட்டாக வேறு ஏதாவது பொருள் இருந்தால் வாங்கிக்க வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஐட்டம் எடுத்திருக்கேன். இது பார்த்த உடனே உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வந்ததுன்னா என்ன கேட்காதீங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு டியூப் ரேடியோ. இது கொஞ்சம் சீப்பாக கிடச்சிது, அதனால் நான் வாங்கிட்டேன் நான். இது இன்ஃபேக்ட் ஸ்பேருக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது ஏன் வாங்கினேன்றதை நான் சொல்கிறேன் நான். இது வந்து ஃபிலிப்ஸோட அந்த வேலியன் டைப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு காம்பேக்ட் டியூப் ரேடியோ இது. ஸோ இதில் எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஆனால் இது ஒரு காம்பேக்ட் சைஸில் வரும் இந்த ரேடியோ. ஓகே, இந்த மாதிரி ரேடியோ என்கிட்ட இன்னொன்று இருக்குது, அது நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஒர்க்கிங் ஆகுது. பட் ஆனால் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் வரும். அதை நான் வந்து இன்னும் வீடியோ போடலை. நான் வேணால் ஒரு நாள் டைம் கிடைக்கும் போது அதை நான் எடுத்து வீடியோ டெமோ காட்டுறேன் நான். ஸோ அதுக்கு அதே ஈக்குவலண்ட் தான் இதுவும். பட் என்னன்னா ஃப்ரண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு அந்த கிளாஸ் அண்ட் கவர் வந்து மிஸ் ஆகுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் வரும், கிளாஸு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஷீல்டு கவர் மாதிரி ஒன்று வரும் பிளாஸ்டிக்கில். ஸோ அது ரெண்டும் வந்து மிஸ் ஆகுது. அதனால இதோட வேல்யூ வந்து டோட்டல் ட்ராப்பு. ஸோ அதை வந்து நான் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டேன். சரி, நம்மளுக்கு வந்து இதோட வேல்யூ தெரியும், இது எப்படி இருந்தாலும் இதுக்கு வந்து வேல்யூ இருக்குன்றனால நான் வந்து பின்னாடி பல்ப் இதெல்லாம் ஐ மீன் டியூப்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே எடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இங்கே வந்து இது கட் ஆயிருக்கு, ரோப் கட் ஆயிருக்கு. ஒரு நிமிஷம். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம், டயல் இதை வந்து பிஞ்சு போயிருக்கிறது. That is okay. இது வந்து நம்ம மேனுவலை கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம ரோப்பை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து செட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய இது இல்லை. அண்ட் நாப்ஸ் எல்லாம் வந்து ஒரிஜினல் நாப்ஸு. ஸோ அது இப்போது நாப்ஸு கிடைக்கிறதும் ஒரு பெரிய இஷ்யூ. பட் இதில் ஒரிஜினல் நாப்ஸ் வர்றது வந்து நம்மளுக்கு இன்னும் அட்வான்டேஜ் தான். ஸோ நம்மளுக்கு இதை ஸ்பேராக யூஸ் பண்ணும்போது இந்த நாப்ஸை கூட நம்ம வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறது கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ டியூனர் இருக்குது உங்களுக்கு வந்து இதில் mode short wave one two three and medium wave and pickup. So இத்தனை ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு இருக்குது. அண்ட் வால்யூம் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் ஆடுது உள்ள, I think screw ஏதோ கலர் இருக்குன்னு நினைக்கிறேன், லூஸாக இருக்குது. இதை வந்து நம்ம சப்போஸ் ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சால் டைட் பண்ணிக்கலாம். And on off tone சுவிட்ச் வந்து இங்கே வருது. ப்ளஸ் இங்கே நீங்கள் பார்க்கலாம் பல்பு, அந்த பழைய பல்பு வந்து இங்கே இருக்கிறது. அண்ட் I டியூபும் வந்து இங்கே தெரியுது. ஓகே, ஸோ ஸ்பீக்கர் வந்து ஓகே கண்டிஷன் தான். அங்கங்கே லைட்டாக வந்து பொத்தல் விழுந்திருக்கு. பட் ஓகே, இது ப்ளே ஆகும், ஒன்றும் ப்ளே ஆகாமல் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லைனாலும் நம்ம ஸ்பீக்கர் வந்து மாற்றிக்கலாம். ஓகே, இது வந்து ஃப்ரண்ட் கண்டிஷன். நான் வந்து பேக் இது காட்டுறேன் நான். ஓகே, ஸோ பேக்கில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த பேக் போர்டு வந்து உங்களுக்கு கிளியராக இருக்குது, ஒரிஜினல் போர்டு இது. ஓகே, ஸோ இதுவே வந்து உங்களுக்கு நிறைய செட்டில் வந்துட்டு நிறைய ரீமேக் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு ப்ளைவுட் எடுத்து கட் பண்ணி போட்டிருப்பாங்க. பட் இது வந்து ஒரிஜினல் போர்டுனால இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் வந்து பார்த்தேன். எல்லா மார்க்கிங்ஸு அப்படியே இருக்குது. ஓகே, ஸோ இதை நம்ம எடுத்துகிட்டு பார்த்தோன்னா உள்ளே வந்துட்டு காம்பனன்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு எல்லா டியூபும் வந்து உடையாமல் இருக்குது. இது எங்கே தூக்கி தூக்கி சப்போஸ் தூக்கி போட்டிருந்தாங்கன்னா எங்கேயாவது கிராக் உடஞ்சிருக்கலாம். ஸோ அதை வந்து ஃபார்ச்சுனேட்லி எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் டிரான்ஸ்ஃபார்மர், இப்போ பவர் சப்ளை வந்து நேராக டிரான்ஸ்ஃபார்மருக்கு தான் போகுது. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஆன் பண்ணி பார்க்கல, இதை வந்து நம்ம டிம் பல்ப் டெஸ்டர் வச்சு தான் ஆன் பண்ணோம். ஏன்னா இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாது, நம்ம ஆன் பண்ணோன்னா கண்டிப்பாக ஃபியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்கிட்ட ஒரு டிம் பல்ப் டெஸ்டர் இருக்குது, நான் அதை வச்சு ஆன் பண்ணி காட்டுறேன். மேபி இந்த வீடியோலேயே நான் அதை வந்து ஆட் பண்ணுறேன். நான் ஆன் பண்ண முடியுதா என்ன ஸ்டேட்டுன்றதை நம்ம அதில் பார்க்கலாம். பார்த்துட்டு சப்போஸ் ஏதாவது சவுண்ட் வர மாதிரி இருக்குன்னா which is advantage. அப்படி இல்லைனா கூட நம்ம ஃபியூச்சரில் இதை வந்து ரிப்பேர் பண்ணலாம். அப்படி இல்லைனா இதோட பார்ட்ஸ் எடுத்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் பார்க்கறதுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அண்டு இது என்ன ஒயர்னு தெரில, இது speaker wire. Okay, speaker wire வந்து வெளியே இன்னொரு ஸ்பீக்கருக்கு யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு தோணுது, இந்த ஸ்பீக்கர் வந்து டேமேஜ் ஆனதுனால. ஸோ நம்மளுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இதை எடுத்து நம்மளும் கூட வேறு ஸ்பீக்கருக்கு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இது ப்ளக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பீக்கர் மேக்னெட்ஸ் இருக்குது. அண்ட் டியூப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் அஞ்சு டியூப் வருது. ஓகே, ஒன்று ரெண்டு மூணு நாலு அண்ட் உள்ள ஒரு ஐ டியூப் இருக்குது. ஸோ டியூப்ஸ் எதுவுமே வந்து மிஸ் ஆகலை, எல்லா டியூப்ஸும் இருக்குது. I F component and ferrite rod, இது Can capacitor எல்லாமே வந்து பக்கா இதில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஐ டியூப் வந்து செக் பண்ணி பார்க்கணும். இது எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, லைட் போட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ லைட் போட்டு பார்க்குறேன், காட்டுறேன் நான். எந்த டேமேஜும் இல்லை அந்த டியூப்பு. ஸோ நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ அந்த டியூபும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த டியூபும் நம்மளுக்கு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஓகே, அண்ட் then இது கூட ஓகே தான். அண்ட் then இது கூட ஓகே தான். ஸோ எல்லாமே வந்து தூசியாக இருக்குது. அது ஓகே, நம்ம வந்து பெரிய இஷ்யூ கிடையாது, நம்ம அதை வந்து பார்த்துக்கலாம். ஓகே, அண்ட் உள்ள காயில் வந்து கட்டாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஆண்டனா வந்து இருக்காது. ஸோ ரேடியோ டியூன் ஆகிறது டவுட்ஃபுல் தான். இது எப்படி வச்சுருக்காங்க மாட்டியிருக்காங்கன்னு தெரியல. மேபி அது அப்புறம் இந்த இடத்துல ஏதோ ஒரு காம்ப ஓகே, இந்த பல்பு வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ இது வந்து இந்த சைடு அந்த சைடு போக வேண்டியது பல்பு வந்து இங்கே கிடக்குது. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக ஒரு பல்பு. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம அந்த சைடு மாட்டி வைக்கணும். ஸோ உள்ள உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு நிமிஷம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பக்கம் ஒரு பல்பு வருது, அதே மாதிரி அந்த பல்ப் அந்த இந்த பல்ப் வந்து அந்த சைடு போகணும். இது ஓகே, இது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை, அதை நம்ம பார்த்துக்கலாம். அதை அண்ட் ரெசிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஓகே தான். ஓகே, ஸோ இங்கே அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர் இங்கே வச்சுருக்காங்க பின்னாடி. ஓகே, அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிப்ஸ் நேம் வருது, மா சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க, forty five watts. Okay, so originality இருக்குது, அதனால தான் இதை எடுத்தேன் நான். இது என்ன ப்ரைஸுக்கு எடுத்துப்பேன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ சப்போஸ் மேட்ச் ஆயிடுச்சுன்னா நான் வந்து லைக் கொடுக்குறேன், இல்லை ரிப்ளை பண்ணுறேன் நான். ஓகே, ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச இது ஒர்த்து தான். ஏன்னா நான் கொடுத்த காசுக்கு வந்து எனக்கு வந்து இது ஒர்த்தாக தெரியுது. இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஈவன் இது ஒர்க் ஆகாட்டியுமே இதோட பார்ட்ஸே வந்து கொஞ்சம் வேல்யூபிள் தான். அதனால் இதை வந்து நான் பாசிட்டிவாக பார்க்குறேன் நான். ஓகே, ஸோ நம்ம இதுக்கப்புறம் வந்து டிம் பல்பு டெஸ்டரை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஆன் ஆகுதா இல்லையான்ட்டு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நான் வந்துட்டு இதை டிம் பல்ப் டெஸ்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து நானே ரெடி பண்ண ஒரு டிம் பல்ப் டெஸ்டரு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு சப்போஸ் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் தனி வீடியோவாக போடுறேன். ஸோ இப்போ வந்து இதில் ப்ளக் இல்லாதனால ஜஸ்ட் ஒயர் தான், ஒயர் மட்டும் இப்போதைக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் லூஸாக இருக்குது. ஸோ நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சப்போஸ் வெடிச்சதுன்னா பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து ரேடியோ இந்த கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு தான் வியூ வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்மளுக்கு வந்து bulb I mean tubes glow ஆகுதான்றதான் மெயினாக பார்க்கணும். ஸோ இப்போ வந்து நான் ஆன் பண்ணுறேன்.
ஓகே, ஸோ இப்போதைக்கு எதுவும் வந்து பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நான் வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். ஓகே, வாட்ஸ் எடுக்குது. பட் இதில் இதில் எதுவும் வந்து ஓ பரவாயில்லைங்க, பல்பு க்ளோ ஆகுது பாருங்கள். Very good. Sound எதுவும் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஸ்பீக்கர் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கருக்கு வந்து அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா கேபிள் கொடுத்துருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர் வேணால் கனெக்ட் பண்ணி எதாவது வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பட் ஏன் லைட்டு க்ளோ ஆகலை? உள்ளே வந்து டியூப், அந்த ஐ டியூபும் க்ளோ ஆகுது, பட் பல்பு எதுவும் க்ளோ ஆகலை. பல்புக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. ஓகே, அந்த டியூப் க்ளோ ஆகுது, இந்த டியூபு எதுவும் வந்து சூடாகுது. லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். Okay friends, so light off பண்ணுறது முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே ஏதோ ஷார்ட் சர்க்கியூட் இருக்குன்றதை க்ளீனாக காமிச்சிருச்சு. ஸோ பல்பு க்ளோ ஆகிட்டு இருக்குன்னா உள்ளே எங்கேயோ வந்து ஷார்ட் இருக்குது. ஸோ இது வந்து ரிஸ்க்கானது தான். ஸோ இப்போதைக்கு இதுதான் கண்டிஷனு. நம்ம வந்து ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இது வந்து பார்க்கணும். ஸோ டிம் பல்ப் டெஸ்ட்டில் இது ஒரு அட்வான்டேஜ். அண்ட் அகெயின் நான் உங்களுக்கும் சொல்லிடுறேன், இந்த மாதிரி நீங்கள் vintage ப்ராடக்ட்டு எஸ்பெஷலி இந்த டியூப் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வந்து ஹை கரண்ட் ஹை வோல்டேஜில் ரன் ஆகிற யூனிட் இது. ஸோ ஆல்வேஸ் வந்து இதை டிம் பல்ப் டெஸ்டரில் போட்டுட்டு டெஸ்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஆன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதை வந்து ஆல்வேஸ் டிம் பல்ப் டெஸ்டரில் கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஸோ டிம் பல்ப் எப்படி க்ரியேட் பண்ணுன்றது ஆன்லைனில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் டியூப் ரேடியோஸ் ஆர் ஆம்பிளிஃபயர்ஸ் மட்டும்தான் இந்த dim bulb tester most efficient. நீங்கள் நார்மல் சாலிட் ஸ்டேட் ட்ரைவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னா ரிஸ்க் ஜாஸ்தி. ஓகே, ஏதாவது ஷார்ட் இருந்ததுன்னா ஓகே ஃபைன், பட் உள்ளுக்குள்ளே வந்து சில டிரான்சிஸ்டருக்கெல்லாம் அதுக்கான ப்ராப்பர் கரண்ட் வரலன்னா அது வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. சம்டைம்ஸ் பேர்ன் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் சாலிட் ஸ்டேட்டுக்கு வந்து இந்த டிம் பல்ப் டெஸ்டரு கொஞ்சம் ரிஸ்க். அது எனக்கு கிளியராக தெரியல, பட் அது மோஸ்ட்லி அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. பட் அதுவே வந்து டியூப் டைப்புனா உங்களுக்கு வந்து அதுதான் சேஃப் ஆப்ஷனு. ஸோ ஆல்வேஸ் வந்து டிம் பல்ப் டெஸ்டர் வச்சு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி டிம் பல்ப் டெஸ்டர் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்கன்னா மேலே வந்து நீங்கள் அந்த இன்காண்டிசன்ட் லைட்டுன்னுவாங்க, பல்புன்னுவாங்க, அந்த அது என்ன ஃபிலமெண்ட் பல்பு தான் யூஸ் பண்ணணும். தப்பி தவறி கூட ஃப்ளோரசன்ட் ஐஎஃப்எல் அந்த மாதிரி பல்பு யூஸ் பண்ணாதீங்க. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, இது சப்போஸ் ஏதாவது ஷார்ட் இருந்ததுன்னா இமீடியட்டாக இந்த பல்பு வந்து க்ளோ ஆகும். பட் அந்த ஃப்ளோரசன்ட் லேம்ப்லாம் வந்துட்டு பல்பு க்ளோ ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த டைம்குள்ளே இது வந்து ஷார்ட் ஆகிடும். ஐ மீன் உள்ளுக்குள்ளே காம்பனன்ட்ஸ் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் செட்டப் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இன்கேண்டிசன்ட் பல்பு, அதாவது இந்த ஃபிலமெண்ட் பல்பை தான் யூஸ் பண்ணணும். குண்டு பல்புன்னு சொல்லுவாங்க, அதை தான் வாங்கி யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ ஃபைன். ஸோ இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு டியூப்ஸ் க்ளோ ஆகுது, எங்கேயோ வந்து ஷார்ட் சர்க்கிட்டோ இல்லை ஏதோ வந்து ஓப்பன் ஆகிருக்கோ ஷார்ட் ஆகிருக்கோ ஏதோ நடந்திருக்கு உள்ள. ஸோ அதனால் இதை வந்து ஆசிஸ் அப்படியே யூஸ் பண்ண முடியாது. பட் எனிவே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கண்டிஷனில் இருக்குன்றது தெரிஞ்சது, ஆன் பண்ணி பார்த்தாச்சு. சேஃபர் சைடுக்கு பல்ப் போட்டு பல்பு வந்து க்ளோ ஆயிடுச்சு. ஸோ ஏதோ வந்து கண்டிப்பாக ஷார்ட் இருக்குது. நம்ம இனி வந்து இதை ப்ராப்பராக ட்ரபுள் ஷூட் பண்ணி டைம் இருந்ததுன்னா இதை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா இதை வந்து ஸ்பேரு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வந்து இன்னொரு இதே type Valiant Philips Valiant tube radio வந்து நான் ஒரு இதை வேணால் இந்த கிளிப்போட உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அது வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஓகே, ஒர்க்கிங், பட் ஆனால் கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்குது. Could be ஏதாவது ஒரு கெப்பாசிட்டரோ ஏதாவது வந்து பிரச்சனையாக இருக்கணும், அதை வந்து நம்ம கழட்டி இது பண்ணணும். இப்போதைக்கு வந்து டைம் இல்லாதனால அப்படியே ஹோல்டில் வச்சுருக்கேன். அந்த வீடியோ வேணால் இதோட நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பல்லாவரத்துலேருந்து இந்த radio and cassettes. So cassettes சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சப்போஸ் அது இல்லை அதெல்லாம் நல்ல கேசட்ஸை ஹோல்ட் பண்ணுங்கன்னா நான் ஹோல்ட் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி அதை ரீ ரெக்கார்டிங்க்கு யூஸ் பண்ணிப்பேன் நான். ரீ ரெக்கார்டிங்கும் இப்போது உடனே ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கொஞ்ச நாள் ஆகும். ஸோ அதுக்குள்ளே ஏதாவது கமெண்ட்ஸ் வந்ததுன்னா நான் பார்த்துட்டு ஹோல்ட் பண்ணுறேன். ஓகே, அண்ட் then இந்த ஸ்டெபிளைசர் அது சொன்ன மாதிரி அது வந்து ஒர்க்கிங் இல்லை. மேபி அதை வந்து நான் உங்களுக்கு அதையும் டெமோ காமிச்சிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஸ்டெபிளைசரை நான் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு இதுக்காக தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் நான். இதில் வந்து கரண்ட் லிமிட்டரை வந்து நான் போட போகிறதில்ல. கரண்ட் லிமிட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு, கரண்ட் லிமிட்டர்னா ஒன்றும் இல்லை, இது மாதிரி டிம்பல்பு வழியாக போகணுமா, அது டெஸ்டர் வழியாக போகணுமா இல்லை டேரெக்டாக சப்ளை போகணுமான்ட்டு. ஸோ டேரெக்டாக போகிறதுக்கு இதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து மெயின்ஸையும் இதையும் ஆன் பண்ணால் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து input line in line out வருது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃபும் க்ளோ ஆகிட்டு இருக்கு, தெரியுதா? ஸோ இது வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து கட் ஆஃப் ஆகிருது. அதனால் நம்மளுக்கு வந்து அவுட்புட் பவர் வந்து வரமாட்டேங்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து ஒரு பெட்டர் வியூ இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கு, தெரியுதா? ஸோ இதுதான் ஃபால்ட்டு. நம்மளுக்கு வந்து லைன் இன் லைன் அவுட். இப்போ நான் வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணி, இப்போ இதிலே வந்து ஆல்ரெடி ஆறு வாட்ஸ் யூஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ அப்பப்போ ஃப்ளிக்கர் வேறு ஆகுது, தெரியுதா? கட் ஆகி வருது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ஃபால்ட்டு. இது கட் ஆஃப்லேயே இருக்குது. இது வந்து ரிஸ்க்கு நம்மளுக்கு. சப்போஸ் இதோட கனெக்ட் பண்ணுற காம்பனண்ட் வந்து ரீசெட் ஆகிட்டே இருக்கும். அது ப்ராடக்ட்டுக்கு நல்லதில்லை. நம்ம ஸ்டெபிளைசர் வந்து போடுறதே ப்ராடக்டை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு. பட் இந்த மாதிரி ஃப்ளிக்கர் ஆகிட்டு இருந்ததுன்னா ஓகே, இப்போ வந்து ஸ்டேபிள் ஆகிருக்கு. கட் ஆஃப் ஓகே, திரும்ப கட் ஆஃப் ஆயிருச்சு. ஸோ இது வந்து ஃபால்ட்டி. இது இதை ரிட்டர்ன் பண்ணுறது தான் சேஃபு. அவர் சப்போஸ் நல்ல விதமாக அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா ஓகே, ரிட்டர்ன் காசு வாங்கிடுவேன். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ராடக்ட் அவர் எடுத்துக்கோன்னா அதை வேறு தேடணும் என்னன்ட்டு. பட் எனிவே இதுதான் வந்து கண்டிஷன். ஓகே, ஸோ இதை உங்களுக்கு காமிச்சிடலான்ட்டு தான் இது பண்ணேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து நான் எடுத்த பொருள்கள். ஸோ ஓரளவுக்கு ஓகே தான் இந்த தடவை போனது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு ஐட்டம் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை சப்போஸ் அந்த ப்ராடக்ட் பார்த்தேன்னா நான் வந்து வீடியோவில் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். நான் அப்ராக்சிமேட் லொக்கேஷனும் சொல்கிறேன். ஸோ that நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த pallavaram சந்தையை பொறுத்த வரைக்கும் பொருள் வந்து ஒரு வாரம் இருக்கும், ஒரு வாரம் இருக்காது. அதே மாதிரி காலையில் வந்தீங்கன்னா ஷா ஷாப்ஸ் நிறைய ஓப்பன் ஆகிருக்காது. But at the same time சில பொருள்கள்லாம் காலையிலேயே வந்து சேல் ஆயிடுது. கொஞ்சம் நல்ல நல்ல ஐட்டம்லாம் வந்துட்டு இதுக்குன்னே ஒரு குரூப் வராங்க போல், வந்துட்டு வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதுக்கப்புறம் உள்ள ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருக்கும். பட் நீங்கள் லேட்டாக போகிறதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் மேலே ஈவினிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா சில பொருள் வந்து சேல் ஆகலைன்னா அதை வந்து கேட்குற ரேட்டுக்கு விற்றுட்டு ஸோ உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு வந்து நினைக்கிற பொருள் கிடைக்குமான்றது டவுட்டு. ஸோ சில பேர் உங்களுக்கு வசதியாக இருந்ததுன்னா காலையிலையும் ஈவினிங்கும் வேணால் ஸ்லாட் போய் பாருங்கள். பட் எனக்கு வந்து அந்த ஆப்ஷன் இல்லை. நான் வந்து காலையில் மட்டும் ஏதோ குயிக்காக போயிட்டு வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோலேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் ஐட்டம்ஸ் காட்டுறேன். ஸோ பார்த்துட்டு நீங்களும் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கும் நல்ல ஐட்டம் மாட்டியிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ப்ரீவியஸாக வீடியோலேயும் ஒருத்தர் போட்டிருந்தாரு, நான் வந்து கடைசி அந்த பெட் ஏரியாவுக்கு போனால் இன்னும் கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஐட்டம் கிடைக்கும்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் அதையும் செக் பண்ணி பார்க்குறேன். Okay, so thank you friends. So உங்களுக்கு வீடியோ பிடிக்குதுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ that எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் அதை கொஞ்சம் ஏற்றி விட்டிங்கன்னா மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஃபீட்பேக்கு, கமெண்ட்ஸு, குறைகள் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், நான் பார்த்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த மைக் இது வந்து எனக்கு ஒரு பெரிய தலைவலியாகவே இருக்குது. நான் ஒன்று வாங்கினதும் வந்து சரியாக செட் ஆக மாட்டேங்குது. நான் பார்க்குறேன் அது ஏதாவது கொஞ்சம் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது வாங்க முடியுமான்ட்டு. ஸோ நல்ல கண்டென்ட் போடுறதுக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். Okay, thank you friends, have a nice day.
உங்கள் நேர்த்தியான கட்டமைப்பு இனிதே தொடங்கும். வாஸ்து நன்னாளில் பூமி பூஜை செய்யும் அனைவருக்கும் அம்மன் டிஆர்ஒய் நல்வாழ்த்துக்கள். கம்பிகள் கால் நூற்றாண்டின் அடையாளம்.